அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் திருமூலர் பாடிய பாடல்களில் அவர் அட்டாங்க யோகம் அல்லது வீர ஆகமம் என்பதை பற்றி பாடியிருக்கின்றார். அட்டாங்க யோகம் என்பது இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்று எட்டு வகை உறுப்புகளை கொண்ட யோக அறவாழ்க்கை படிமுறையாகும். இந்த மேற்கூறிய எட்டு வகை அட்டாங்க யோகத்தில் முதலாவதாக இருப்பது இயமம். இந்த இயமத்துக்கு கீழே பல பாடல்களை அவர் பாடியிருக்கின்றார். அந்த பாடல்களில் பலவிதமான ஒழுக்க முறைகளை பற்றி, எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி திருமூலர் கூறியிருக்கின்றார். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போவது அட்டாங்க யோகத்தினுடைய முதலாவது யோகம் இயமம். இந்த இயம இயமம் என்றால் என்ன என்பதை பற்றித்தான் இன்றைக்கு நாங்கள் சுருக்கமாக பார்க்க போகிறோம். இயமம் என்பது கடவுளை அடையக்கூடிய வழிகளை ஒழுக்க முறையின்படியாக சொல்லி நிற்கின்றது. என்ன மாதிரியான ஒழுக்க முறைகளை பின்பற்றினால் கடவுளை, தெய்வீகத்தை அடைய முடியும் என்பதுதான் இந்த பாடல்களுக்குள் பொதிந்திருக்கின்ற கருத்துக்கள். பொதுவாக இயமம் என்று பார்க்கின்ற பொழுது இயமம் மற்றும் அதையொத்த இன்னுமொரு வகையான அடுத்தலான நியமம் ஆகியன அறம் சார்ந்த வாழ்க்கைக்காக யோக நெறியாக முன்வைக்கும் முக்கியமான கடமைகளாகும். அப்போ இயமமும் நியமமும் திருமூலர் குறிப்பிடும் எட்டு வகை யோகங்களில் இரண்டாகும். முதலாவது இயமம் வருகின்றது, இரண்டாவது நியமம் வருகின்றது. கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒழுக்க சம்பந்தமான விஷயத்தை சொல்லுகின்றது. இருப்பினும் நாங்கள் இப்போ இந்த இயமம் அதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
இதை இயமத்தை பார்க்கின்ற பொழுது சாண்டிலிய மற்றும் வராக உபநிஷதங்கள், அதோடு சேர்த்து திருமூலரின் திருமந்திரங்கள், இவைகள் எல்லாமே பத்து இயமங்களும் அதை பற்றிய படிப்பினைகளையும் கூறுகின்றது. ஆனால் பதஞ்சலி முனிவருடைய யோக சூத்திரம் என்ற நூலில் இயமம் என்று பேசுகின்ற பொழுது ஐந்து இயமங்களை பற்றித்தான் குறிப்பிடப்படுகின்றது. பதஞ்சலி முனிவர் தன் யோக சூத்திரம் என்ற நூலில கூறுகின்ற ஐந்து இயமங்கள் என்னவென்று சொன்னால், முதலாவது கொல்லாமை, அகிம்சை, பிற உயிர்களை துன்புறுத்தாமை. இரண்டாவது வாய்மை, சத்தியம், உண்மையை கடைபிடித்தல். மூன்றாவது கல்லாமை, களவு செய்யாமல் இருத்தல். நான்காவது காமம் கடத்தல், பிரம்மச்சாரியம், காமம் கடத்தல் இவற்றுக்கு துணைக்கு துரோகம் இழைக்காமை. ஐந்தாவது அவாவறுத்தல், பேராசையை அடக்குதல், தனக்கு மட்டும் சொந்தம் கொண்டாடாமல் இருப்பது. இந்த ஐந்தும் பதஞ்சலி முனிவருடைய யோக சூத்திரம் என்ற நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற ஐந்து இயமங்கள். நான் திருப்பவும் சொல்லுகின்றேன். கொல்லாமை, வாய்மை, கல்லாமை, காமம் கடத்தல், அபவார்த்தல். சாண்டிலிய உபநிடதம் அதே போல திருமூலருடைய திருப்பாடல்களில் இருக்கின்ற பத்து இயமங்கள் என்னென்று சொன்னால், கொல்லாமை, வாய்மை, கல்லாமை, புலனடக்கம், மன்னிக்கும் தன்மை, பேராசையை அடக்குதல், வஞ்சனையின்மை, இரக்கம் அல்லது கருணை, நேர்மை அல்லது பாசாங்கு இல்லாமை, அளவு உணவு அல்லது போதுமான உணவு, அதோடு சேர்த்து தூய்மை அல்லது புனிதம். இதில் பார்த்தோமென்றால் இது சாண்டிலிய உபநிமிடம் நிடதம் அல்லது போனால் திருமூலருடைய பத்து இயமங்களை பற்றி சொல்லி நிற்கின்றது. இதில் இயமம் என்பது சுருக்கமாக ஒழுக்க விதிகள், தெய்வத்தை அடையக்கூடிய ஒழுக்க விதிகள். இந்த இயமங்கள் பதஞ்சலி முனிவர் ஐந்து இயமங்கள் என்று சொல்லுகின்றார். சாண்டிலிய உபநிடதம் அல்லது திருமூலருடைய பாடல்கள் பத்து இயமங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த இயமங்களுக்கு கீழே நாங்கள் பார்க்க போகிறது திருமூலருடைய பாடல்கள். ஒவ்வொரு பாடல்களும் என்னென்ன விதமான ஒழுக்க விதிகளை பின்பற்றினால் ஒரு மனிதனுடைய ஆன்மா தெய்வ நிலையை அடைந்து பிரகாசிக்கலாம் என்பதை பற்றி தான் சொல்லுகின்றது. இனி வர்ற பாடல்களில் என்னென்ன பாடல்கள் என்பதை பற்றி இனி வர்ற காணொளிகளில் நம்ம பார்த்து கொள்ளுவோம். நன்றி.